நமக்கு எதிராக குழி நோண்டிட்டு இருப்பான். அந்த குழியை அனுதினமும் ஆழமாக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் வரும், அவனையே அறியாம தான் வெட்டின குழியில் தானே விழுந்து போவான். கவலைப்படாம இருங்க. யார் எதை விதைக்கிறாங்களோ அதையே அறுப்பார்கள். நமக்கு எதிராக, ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு எதிராக யார் எதை விதைக்கிறார்களோ அதையே அறுப்பார்கள். அப்படிதான் வசனம் சொல்லுது. இந்த நாள் வரைக்கும் கண்ட எகிப்தியனை நீ காண மாட்டாய்ன்னு எழுதப்பட்டிருந்துச்சு. அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நடக்கவிருக்கு. இந்த நாள் வரைக்கும் உங்களுடைய எதிரி உங்களை தொல்லை பண்ணிட்டு உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அவர்களை இனிமேல் நீங்கள் காணாதபடிக்கு தேவன் செய்வார். Good morning, praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 15-16 வசனங்கள் சொல்லுது, குழி வெட்டினான், அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அவன் கொடுமை அவன் சிரசின் மீது இருக்கும், அவன் தீவினை அவன் உச்சந்தலையின் மீது இறங்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அருமை சகோதரனே, இந்த புதிய நாளில் நாம் ஆண்டவரோடு ஐக்கியமாக வாழுகிற இந்த நாட்களில் தேவன் நமக்கு நம்முடைய ஆறுதலுக்கு, நம்மோடு இருக்கிறார் என்ற தைரியத்திற்கு கொடுத்திருக்கிற வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஆமாம், நம்மில் அநேகர், நம்மை சுற்றி இருப்பவர்கள், நம்முடைய குடும்பத்தில், நாம் வேலை செய்கிற இடத்துல நமக்கு எதிராக குழி நோண்டிட்டு இருப்பான். அந்த குழியை அனுதினமும் ஆழமாக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் வரும், அவனையே அறியாம தான் வெட்டின குழியில் தானே விழுந்து போவான். ஆண்டவர் இந்த வார்த்தையை தாவீதின் மூலியமாய் அவனுடைய வாயிலிருந்து வெளிப்படுத்தி இருக்கார். நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எதிராக பேசுகிறாங்களா? உங்களுடைய குடும்பத்தில் உங்களை தவறாக பேசுகிறாங்களா? உங்களுடைய சகோதரர்கள் உங்களை பகைக்கிறாங்களா? அனுதினமும் உங்களுடைய குடும்பத்தை மற்றவர்களிடத்துல புறம்பேசிட்டே இருக்காங்களா? உங்களை குறித்து பேசுகிறாங்களா? வாலிப சகோதர சகோதரன் சகோதரி, உங்களுடைய வாலிபத்தை குறித்து தவறாக பேசுகிறாங்களா? நீங்கள் படிக்கும் பொழுது தவறான காரியங்கள் உங்களை குறித்து பரப்புகிறாங்களா? ஸ்கூல் டேஸில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களை ஒரு ஏளனமாக பார்க்குறாங்களா? கவலைப்படாமல் இருங்க. யார் எதை விதைக்கிறாங்களோ அதையே அறுப்பார்கள். நமக்கு எதிராக, ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு எதிராக யார் எதை விதைக்கிறார்களோ அதையே அறுப்பார்கள். அப்படிதான் வசனம் சொல்லுது. அப்போ இந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமான நாளாய் மாறணும்னா முதல்ல நமக்கு எதிராக இருப்பவர்கள் அவர்கள் வெட்டின குழியில் அவர்களே விழுவார்கள் என்று நம்ம முதல்ல விசுவாசிக்கணும். ரெண்டாவது, அவர்களுடைய எல்லா வார்த்தைகளுக்கும் அவர்களுடைய செய்கைகளுக்கெல்லாம் நாம் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. நம்முடைய கோலை பார்த்து போய்கிட்டே இருக்கணும். நம்முடைய கோலை நம்ம அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நடந்து கொண்டே இருக்கணும் ஆண்டவருடைய துணையோடு.
அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கிற, முழங்காலிட்டு தேவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கிற பழக்கத்தை பழகிக்கணும். அப்படிப்பட்டவர்களை தேவன் காக்கிறவராக இருக்கார். அவர்களுடைய பாதுகாவலனா அவர் இருக்கார். அவர்களுக்கு முன்னாடி போகிறார். பிரச்சனை வரும்போது அவர்களுக்கு பின்னாடி வந்து காப்பாற்றுறார். எக்ஸோடஸில் 11ஆம் அதிகாரத்திலேருந்து படித்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு படை இஸ்ரவேல் ஜனங்களை துரத்திட்டு வரும். அந்த பார்வோனுடைய படையை பார்த்தோன்னே இவங்க நடுங்குவாங்க. ஐயோ, இனி என்ன நடக்குமோ, அவன் வந்து நம்மளை கொன்று போடுவான்னு நினைப்பாங்க. அப்போது அது வரைக்கும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி மேகஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் நடந்து கொண்டு இருந்த கர்த்தர் அங்கே ஒரு வார்த்தை சொல்லுது, அவர்களுக்கு பின்னாடி சென்று செங்கடலை நீ போய் அடின்னு மோசைகிட்ட சொல்லி, அது இரவு முழுவதும் வத்தி போய் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பின்னாடி சென்று வந்த மிகப்பெரிய படையை அந்த சிந்தையை குழப்ப செய்து அந்த செங்கடலோடு அடித்து செல்லும்படிக்காக செய்திருவார். அந்த நாள் வரைக்கும் கண்ட எகிப்தியனை நீ காண மாட்டாய்ன்னு எழுதப்பட்டிருந்துச்சு. அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நடக்கவிருக்கு. இந்த நாள் வரைக்கும் உங்களுடைய எதிரி உங்களை தொல்லை பண்ணிட்டு உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அவர்களை இனிமேல் நீங்கள் காணாதபடிக்கு தேவன் செய்வார். அதற்கு நாம் ஒன்று மாத்திரம் தான் செய்யணும். என்ன தெரியுமா? ஆண்டவரோடு ஐக்கியமாக இருக்கணும், ஜெபத்தில் தரித்திருக்கணும், ஆண்டவரோடு பிள்ளையாக இருக்கணும். அதை மாத்திரம்தான் விரும்புகிறார். இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, இந்த ஆறுதலின் வார்த்தையை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, விசுவாசிங்க, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
Don't forget to share and subscribe. I am Reverend Roshanshan. Glory to God.